நான் போய் ரேஷன் கடையில் தான் போய் ஜாமானே வாங்குவேன். இப்போ இவங்க இந்த பக்கம் டிமார்ட் போகிறாங்கன்னா நான் இந்த பக்கம் ரேஷன் கடைக்கு போவேன். ரேஷன் கடைக்காரர் என்ன கேட்குறாரு, இவன் வந்துட்டான் காரில் வந்து ரேஷன் வாங்கி. ஏன்னா நான் நிற்பேன் எவ்வளோ நேரம் ஆனாலும் நான் லைனில் நின்று அங்கே கொடுக்குற ஜீனி, அங்கே கொடுக்குற துவரம் பருப்பு, அதுக்கு ஒரு இது இருக்குது, அதுக்கு ஒரு மதிப்பு இருக்குது. என்கிட்ட கேட்டால் நான் சொல்கிறேன், ஒருவேளை இவ என்னை விட அதிகமாக சம்பாதிக்காம, இவ அடிக்கடி சொல்கிற விஷயந்தான், கொஞ்சம் நார்மலாக படித்த பொண்ணு, என் பேச்சை கேட்குற பொண்ணாக மட்டும் இவ இருந்திருந்தான்னா அந்த ரேஷன் கடை பொருள் எனக்கு போதும். 105 ரூபா ஆகும் மாதம், அது போதும் எனக்கு, நான் குடும்பத்தை நடத்திடுவேன்னு எனக்கு தோணுது. சண்டைக்கு வருவா சொல்கிறேன்.
தனியா இருக்கப்ப நம்ம என்ன வேணா பண்ணலாம். ஃபேமிலி, இப்போ அத்தை மாமா வருவாங்க, அம்மா பக்கத்துல இருக்காங்க. எனக்கு தெரியல அவங்க கிட்ட போய் நம்ம இதெல்லாம் காட்டி என்ன பண்ண போறோம். எனக்கு எங்க அப்பாவோட இது ரொம்ப பாதிச்சுது. இதெல்லாம் நம் ஓகே போயாச்சு, நம்ம பேக் எதுவுமே போக முடியாது. இருக்கும் போது அட்லீஸ்ட் இன்னும் அவங்க ஒரு 10 வருஷம் 15 வருஷம் இருந்து அவங்க யோசிக்கிறத பண்ணிட்டு போட்டுமேன்றதான் எனக்கு தோணும். அது அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்க கடைசி வரைக்குமே. இப்போ எங்க அம்மாவுக்கு வந்து பெருசா கால் ரொம்ப பெயின் ஆகும். ஸோ இப்போ நாங்க வேலைக்கு போறதுக்கு முன்னாடி எங்கேயுமே வெளியே வர மாட்டாங்க. ஏன்னா முடியாது, நடக்க முடியாது அப்படின்றதுனால, கன்சர்னால பஸ்ல ஏற முடியாது, வைக்க முடியாதுன்னு. மந்த்லி ஒரு ஒன்ஸோ ட்வைஸோ தான் வெளியவே கூட்டு போறோம் அம்மாவை. வெளியே போறப்போ ஒரு கேப்ல போயிட்டு வரோம், அதுக்கு ஒரு ஆப்வியஸ்லி நிறைய தான் ஆகுது, அதுவும் அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் அது தேவைன்றதை யோசிக்க மாட்டாங்க. இப்ப என்ன பஸ்ல போ, சரி அது கொஞ்சம் நீ கொஞ்சம் ட்ரை பண்ணி புஷ் பண்ணா பஸ்ல கூட்டு போயிடலாம் அப்படின்னு எனக்கு அது கஷ்டமா இருக்கும்.
இதுக்கு ஒரு பதிலே சொல்கிறேனே, ஒருத்தவங்களோட மனசில் நமக்கு உடம்பு முடியலன்னு நினச்சிட்டாங்கன்னா அது அப்படியே ஆயிடுவோம். பஸ்ஸில் போகிறதையே நம்ம மறந்துட்டோம்.
இது ஜஸ்ட் பிலாசபி, ப்ராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ்னு ஒண்ணு இருக்குல்ல.
இல்லை, பஸ்ஸில் போகிறதையே நம்ம மறந்துட்டோம். என் பையனுக்கு பஸ்ஸில் போகிறதுனா என்னன்னே தெரியாது, இன்ன வரைக்கும் அவன் போனதே இல்லை. நம்ம ஊருக்கெலாம் போனால் தான் பஸ்ஸு, லோக்கல் பஸ்ஸு அவ்வளோ அழகாக இருக்கும். ஏறி உக்காந்தோமா, 5 ரூபா டிக்கெட் 10 ரூபா டிக்கெட் எடுத்தோமா, போய் சேர வேண்டிய இடத்துக்கு கொஞ்சம் லேட்டாக போய் சேருவோம். ஆனால் அங்கே அவ்வளோ விஷயங்கள் நம்ம பார்ப்போம். இது எதுவுமே பார்க்குறதே இல்லையே. காரில் ஏறுறோம், உட்காடுறோம், போய் சேர வேண்டிய இடத்துக்கு போகிறோம். இப்போ நான் அம்மாவை ஏன் சொல்கிறேன்னா, நான் தப்பாக பேசலை. இப்போ எங்கள் அத்தையை வந்துட்டு பஸ்ஸில் ஏற்ற முடியும், நான் என்ன சொல்கிறேன், அத்தை உங்களால் ஏற முடியும் ஏறுங்க அப்படின்னு சொல்லணும். அம்மா அப்படியாம்மா நம்ம காரில் போயிடுவோமா அப்படின்ட்டா அவங்க மனசு ஓகே, நம்ம உடம்பு சரியில்லை நம்ம கார்லேயே போவோம். நான் எங்கள் அம்மா அப்படி சொல்ல மாட்டேன். ஏறு பஸ்ஸோ ட்ரெயினோ, ஊரில் இங்கேருந்து நம்ம திருநெல்வேலி போகிறோன்னு வைங்களேன், நார்மல் ட்ரெயினில் 350 ரூபா, 150 ரூபா கொடுத்தா எங்கள் அம்மா ஊருக்கு போயிடுவா அந்தோதையா. எங்கள் அம்மா அப்பாவும் ஓடி போய் சீட்டு பிடிக்கிறதே எனக்கு அப்படியே பார்த்துட்டு இருப்பேன். ஓகே, அவங்க 65 வயசில் எங்கள் அப்பா சூப்பராக சீட்டு பிடிப்பார். ஆனால் இங்கே நம்ம அது எனக்கு 2 கேட்டகரியாக இருக்குது. இங்கே நான் சொன்னது தான் நடக்கும், இங்கே நான் சொன்னது நடக்காது. ஏன்னா வேறு மாதிரி நான் சொல்லணும், இல்லைன்னா அவளையும் நான் யோசிக்கணுன்றதுனால நான் அதை சொல்ல மாட்டேன். இங்கே நான் அத்தை கூட போகிறேன்னு வைங்களேன், ஒரு ஏர்போர்ட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும் ரயில்வே ஸ்டேஷனு, அழகாக ஒரு ட்ராலி இருக்கும், இது இருக்கும். அங்கே கட்டை போய் எடுத்துகிட்டு அம்மா நான் அப்பா 3 பேரும் ஓடுவோம். ரெண்டுமே அதே ஊருக்கு போகிற ட்ரெயின் தான்.
பட் நம்ம அப்ப இருந்த ஜெனரேஷன்ஸ்க்கான இது இப்போ இல்ல. இப்போ நீங்க வாரீங்கன்னா பஸ்ல ஏறுங்க அத்தன்னு சொல்றதை தாண்டி இப்ப இவங்க கேப்ல கூட்டு போறான்னு என் புருஷனை நல்லா பாத்துருக்கான், உங்களுக்கான ஒரு மரியாதை இருக்குன்ற ஒரு விஷயங்கள் அதுல உங்க பேர் தானே இதா இருக்கும். அதுல கூட நீங்க பஸ்ல போன்னு சொல்றது
இதையே நம்ம
அங்க
இருக்கு.
பார்க்கணும்.
ஆஹா, அங்க கௌரவம் கிடையாது, அங்க நெசசிட்டி இருக்கு. முடியல. இப்ப எங்க அப்பா வந்து கேப்லாம் கூட்டு போனதே கிடையாது. டூ வீலர்ல போவாங்க, பஸ்ல போவாங்க, நடந்து போவாங்க, அவ்வளவு. ஏன்னா அப்பா ஃபிட்டா தான் இருந்தாங்க. அம்மான்னு வரப்போ நிறைய நிறைய இப்போ பேக் பெயின் இருக்கு, டிஸ்க், நிறைய இஷ்யூஸ் இருக்கு உடம்புல. அப்படின்றப்போ அவங்க ஏன், நான் ஏன் இன்னும் கஷ்டப்படுத்தணும்? ஆல்ரெடி கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஒரு சரி நான் ஓகே என் பிள்ளைங்க நல்லா இருக்காங்கன்னு உட்கார்ற டைமையும் இல்ல நீ இன்னும் ஓடு, இன்னும் புஷ் பண்ணுன்ற எனக்கு அவங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி ஃபீல் ஆகும். இப்போ இவங்க அம்மா அப்பாவையே ஏன் இங்க ட்ரெயின்ல ஏன் அனுப்புறீங்க? ஒரு பஸ்ஸை போட்டு போகட்டுமே.
கரெக்ட் தானே?
இது கரெக்டுன்னு உங்களுக்கு தோணுதா?
இல்ல அது நார்மல் தானே. இப்போ பஸ்ல போன்னு சொல்ற இதுக்கு
உங்களுக்காக நான் சாப்பிட முடியாது, எனக்காக நீங்கள் மூச்சு விட முடியாது. அம்மா அப்பாவோட ஹெல்த்துன்னு நம்ம ஒன்று யோசிச்சுட்டு அவங்கள நம்ம சேவ் பண்ணுறோன்ற பேரில் அவங்கள நம்ம கஷ்டப்படுத்துகிறோன்னு நான் சொல்கிறேன். அவங்களோட ஏங்க நம்ம நல்ல ஸ்பீடாக இருந்தால் தாங்க. இப்போ இந்த இங்கே ஒரு 5 மாடி ஏறி வரணும்னா எங்கள் அம்மா ஏறி வந்துடுவா. எங்கள் அத்தைக்கு இப்போ நான் வந்துட்டு நான் ஹெல்ப் பண்ணி கூப்பிட்டு வரணும், இல்லைன்னா வரல தம்பி நாங்கள் உட்காந்துக்கிறேன்னு சொல்லிடுவாங்க. நான் இதை டோட்டல் மைண்ட் செட்டாகவே பார்க்குறேன். 2 பேருமே நான் சவுத்து தான், 2 பேருமே நல்ல உடம்பு தான், ஓகேங்களா? இவளும் கஷ்டப்பட்டுருக்காங்க, அவங்களும் கஷ்டப்பட்டுருக்காங்க. அப்போது எங்கள் அம்மாவால் ஏன் முடியுது, அத்தையால் ஏன் முடியுதுன்னு இவ ஒரு ஒன்று சொல்கிறா, கரெக்டு. ஒரு வேளை மெடிக்கல் ரீசன்ஸ் இருக்கலாம். நான் என்ன சொல்லுவேன், புஷ் பண்ணுவேன் அவங்கள, கமான் உங்களால் முடியும் வாங்க, 5 மாடி வராதிங்க, 2 மாடியாவது வாங்கம்பேன்.
இல்ல இது புஷ் பண்றதை தாண்டி வற்புறுத்துற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஒரு கட்டத்துல வந்து அவங்களோட மைண்ட்ல தோண ஆரம்பிச்சிடும் அப்படி.
நானும் அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். நம்ம இதை சொன்னால் நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, இதை செய்யாமையே விட்டுருவாங்களோ, நம்மளாலேயும் பஸ்ஸில் ஏற முடியும்னு அப்புறம் அவங்க நம்பவே மாட்டாங்க. அவங்களால முடியும்னு நான் நம்புகிறேன்.
அது எதுக்கு நம்பணும்? அது நீரே இப்போ
இப்போ காரு பஸ்ஸு, காரும் இவ்வளோ தூரத்தில் இருக்குது, பஸ்ஸு இவ்வளோ தூரத்தில் தானே இருக்குது படிக்கட்டு. கார்லேயும் காலை எடுத்து வச்சா தானே ஏற முடியும். கார் வந்து நம்மளை தூக்கிக்காது.
இல்ல இல்ல பஸ் ஸ்டாண்டுக்கு போற ஒரு தூரம் இருக்கு, அது நடந்து தான் போகணும். அதுக்கப்புறம் திருப்பி டூ வீலர் கூட்டிட்டு போ. அதான் குட்டி குட்டி டிஃபிகல்ட்டிஸ் இருக்க தானே செய்யும். நான் என்ன சொல்றேன்னா, இப்போ அம்மா வந்து பெட்டுன்னு, அதாவது ஃபுல்லா வீட்டுல ஃபுல்லா எல்லா வேலையும் அம்மா தான் பாக்குறாங்க, ஸ்டெப்ஸ் ஏறுறாங்க, அதெல்லாம் நார்மல் ஆக்டிவிட்டிஸ் ஓகே. ஒரு ஹைட்டுக்கு மேல அவங்களால ஸ்டெப்பை காலை தூக்கி வைக்க முடியாது, கீழே உட்காந்து நிற்க முடியாது, ரொம்ப தூரம் நடக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு 15-18 இயர்ஸா டைலரிங் பண்ணிட்டு இருந்தாங்க, பெடல் மிஷின் தான் பண்ணாங்க. ஸோ அதனால ரொம்ப ரொம்ப வீக்கு, இடுப்பும் சரி காலும் சரி. ஸோ இவ்வளோ ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணிட்டு இப்போவாது கொஞ்சம் கொஞ்சம் இது லக்ஸுரியும் கிடையாது. இப்போ ஒண்ணுமே இல்லை, ஒரு மேரேஜ் ஆன புதுசுல பைக் தான், பைக் வேணுன்றது எனக்கு புரிஞ்சுது. ஆனா அப்புறம் ஃபேமிலி எல்லாம் பேசி எடுத்து ஒரு கார் வாங்கணும், பைக் ரேட்டுக்கு ஒரு கார் வாங்கணும், செகண்ட் ஹேண்ட் கார் தான் வாங்கணும். கார் வாங்கி வீட்டுல விட்டாச்சு. கார் வாங்கணுன்ற ஆசை அவங்களுக்கு ஓகே, கார் வாங்கியாச்சு, ஓட்டியாச்சு, அவங்களோட ஒரு கார் இருக்குன்னு சாட்டிஸ்ஃபை ஆயிட்டாங்க.
அது நான் கன்வின்ஸ் ஆனதுக்கு காரணம் பைக் ரேட்டுக்கு வந்ததுனால ஓகே. அதனால்
ஸோ சாட்டிஸ்ஃபை ஆயிட்டாங்க. அந்த டைம்ல நான் கன்சீவ் வரேன், கொரோனாக்கு முன்னாடி கரெக்டா, கொரோனா வர்றதுக்கு 2 மாசம் முன்னாடி தான் கன்சீவ் வரேன். அப்போ ஃபர்ஸ்ட் 2 மந்த்ஸ் கொஞ்சம் பார்த்து போக சொல்லுவாங்களா, அப்போ டெய்லி ஒர்க் போகணும், ஆஃபீஸ் போகணும். இங்கேருந்து எனக்கு ஒரு 20 மினிட்ஸ் ஆகும் வீட்டில இருந்து. ஃபர்ஸ்ட் டூ வீலரில் போயிட்டு இருந்தேன், அப்பா தான் கொண்டு விட்டுட்டு இருந்தாங்க. டூ வீலர் வேணான்னு டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணதுனால நீ கொஞ்சம் சேஃப், ஒரு 2 மந்த்ஸ் மட்டும் சேஃபாக இருங்கன்னு சொன்னாங்க. எப்பவுமே எல்லாரும் சொல்ற ஒரு இதுதானே ஸ்டார்டிங் டைம்ல. ஸோ அப்படி சொல்றாங்க. அப்போ ஆப்வியஸ்லி கார் இருக்கு. எல்லா அப்பா என்ன நினைப்பாங்க, சரிம்மா ஒரு 2 மந்த்ஸ் இப்போ கார்த்தி கூட போயிட்டு இவங்க பையன் கூட போயிட்டு வந்துருன்னு சொல்றாங்க. நான் இவங்க வந்து கேட்குறேன், ஒரு 2 மந்த்ஸ் மட்டும் கார்ல போகலாமா அப்படின்னா சும்மா ஒரு கான்வர்சேஷன் ஆரம்பிக்குது. என்ன இலக்கியா சொல்ற, அப்பா சொல்றாங்க, நீ இப்படி சொல்ற, 2000 ரூபாய்க்கு மேல ஆகும் பெட்ரோல், டெய்லி எப்படி நம்ம கார்ல போயிட்டு வரல முடியும்னு நினைக்கிற. ஸோ அப்ப எனக்கு கஷ்டமாச்சு. ஒரு கன்சீவ் ஆகிற டைம்ல ஒரு கார் வீட்டுல இருக்கு, அந்த கார் எல்லாம் டெய்லி ஆஃபீஸ் போக முடியலன்னா அந்த கார் எனக்கு எதுக்கு?
இதுல என்ன கஞ்சத்தனம்? இவங்க சொன்னதா சொன்னா அப்பாவுக்கு இவங்க மேல கோவமா வரும், இல்ல தப்பான கண்ணோட்டமா போய் முடியும். கரெக்டா? ஸோ அதுக்கு அந்த பிளேம் நான் தான் எடுத்துப்பேன். இல்லப்பா கார் வேணாம், நம்ம இதிலே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், நீங்க ஸ்லோவா போங்க. டெய்லி ஸ்லோவா போக ஆரம்பிச்சோம். ஒரு 2 மாசம் அப்பா கூட தான் பைக்ல போனேன், காரை எடுக்கவே இல்லை. அப்ப எனக்கு காரை பார்க்கும்போது கோவம் தான் வரும். நான் அதை ஃபீல் பண்ணவே முடியாது. இந்த டைம்ல கூட அந்த கார் யூஸ் ஆகல. அதாவது அதான் அந்த லட்சக்கணக்கில் கொடுத்து காரை வாங்கிட்டு 2000 ரூபாய் பெட்ரோல் போடுறதுன்னா எது கார் வாங்கணுன்றதான் என்னோட இன்டென்ஷன்.
அது வீட்டுல இருந்தும் இல்லாம தானே இருக்கு அந்த டயத்துல.
கரெக்ட். அந்த கஞ்சத்தனம், இதைதான் அந்த கஞ்சத்தனம் தேவையில்லாம யோசிக்கிறாங்களோன்னு எனக்கு தோணும். ஓகே, சேர்த்து வைக்கிறது ஓகே தான், சிக்கனமா இருக்கலாம். கஞ்சத்தனமா மாறும்போது நாளைக்கு ஒரு 50 வயசுல 55 வயசுல வீடை வாங்கி லோனை முடிச்சு நான் உட்காரும் போது பாஸ் திரும்பி பார்த்தா வெறும் நான் லோனை மட்டும் கட்டியிருப்பேன். என் லைஃப்ல வேற என்ன இருக்கும்? ஒண்ணுமே இருக்காது. எனக்கு பிடிச்சதை நான் பண்ணியிருக்க முடியாது. என் பையன் எங்களை மதிக்க கூட மாட்டான். நான் கேட்டது என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு தான் கேட்க போறான். எண்ட் ஆஃப் the டே கொஞ்சமா, அதாவது இவங்க வந்து நம்பர்ஸா பாக்குறாங்க, நான் அதை ஒரு கைண்ட் ஆஃப் பாசமா தான் நான் பாக்குறேன். எனக்கு தேவை, அதாவது இப்போ என் ஃபேமிலிக்கோ இல்லை இவங்களுக்கே உட்பட, இப்போ இவங்களுக்கு பர்த்டேக்கு இவங்களுக்கு பிடிச்சதை தேடி தேடி வாங்கி கொடுத்தா அது அவங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கும். ஆனா அது எவ்வளோ ரேட்னு அடுத்தது பார்ப்பாங்க. அது எதுக்குன்னு தான் நான் கேட்குறேன். மந்த்லி ஒன்ஸ் படத்துக்கு போறதே ரொம்ப ரொம்ப ரேர் தான். டைமும் செட் ஆகாது. நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக போகிறதே ரொம்ப கம்மி. மேக்ஸிமம் தங்கச்சி கூட, தங்கச்சி வருவா கூட போவோம், இல்லை இவங்க வந்தா கூட்டி அத்தை மாமா வந்தா போகலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்கன்னா மேக்ஸிமம் ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் போவோம். ஒரு ஒரு 4-5 பேர் சேர்ந்தாதான் படத்துக்கே நாங்கள் வெளியே போவோம். ரொம்ப ரொம்ப கம்மி. இவங்க தான் ஏன்னு கேட்பாங்க. இங்கே தான் பிரச்சனை வரும். இங்கே தான் சிக்கனம், அது கஞ்சத்தனமா போய் முடியுது.
ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேனே, இங்கேருந்து போகிறோமா, இங்கே போகிறதுக்கு ஒரு 300 ரூபா பெட்ரோல் ஆகுது.
கரெக்டா?
தியேட்டரில் டிக்கெட்டு ஒரு டிக்கெட்டு 200 ரூபா. இப்போ ஒரு 4 பேர் போகிறோன்னா அதில் ஒரு 800 ரூபா ஆச்சா? டிக்கெட்டு 4 பேருக்கு 800 ரூபா. பாப்கார்ன் ஒரு எப்படி ஒரு 1200 ரூபா வந்துடுது பாப்கார்ன். ஆனால் நான் ஒரு தேட்டர் சொல்கிறேன், அதே இது வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது, அதுலேயும் ஏசி இருக்குது. வெளியில் போகும்போதே பப்ஸு, முட்டை பப்ஸு, எல்லாமே பேக்கில் வாங்கிட்டு போயிடலாம். மொத்த செலவே பார்த்தீங்கன்னா 500 ரூபாக்குள்ளே முடிஞ்சிடும். இங்கே 3000 ரூபா ஆகுது. அதே படத்தை நான் 500 ரூபாய்க்கு பார்த்துட்றேன். அரை லிட்ரு கொக்கோ கோலா வாங்கிட்டு போவேன், அது 40 ரூபா தான். அதே கொக்கோ கோலா நீங்கள் அங்கே போங்க, 200 ரூபா கார்டு கொடுங்க சார் அப்படிமா. அவன் கார்டை தேய்க்கும் போதெல்லாம் எனக்கு அப்படி எனக்கு முதுகில் சூடு போடுற மாதிரியே இருக்கும். சிப்ஸு, அது முக்கோணம் முக்கோணமாக ஒரு சிப்ஸ் இருக்கும். அதை அந்த சாஸில் தொட்டு சாப்பிட்றதுக்கு 350 ரூபா வாங்கிடுவேன். எனக்கு அவ்வளோ கோவம். ஒரு 10 ரூபா தானே அந்த சிப்ஸு கடையில். சாஸ் ஒரு ஃப்ரைட் ரைஸ் பாக்கெட் வாங்கிட்டு, நான் இப்போ ஃப்ரைட் ரைஸ்லாம் வாங்கினோன்னா அதில் சாஸ் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, சாஸ்லாம் தொடவே மாட்டேன், எடுத்து வச்சுருப்பேன். இதெல்லாம் தொட்டு சாப்பிட்டுக்கலாம்ல. படத்துக்கு போகலனாலே எனக்கு ஒரு மாதிரி ஆகும், ஐயோ கூப்பிட்றாளே இவன் போனேன்னா கண்டிப்பாக வச்சு அதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு. நேற்று இங்கே வர்றதுக்கு ட்ரெஸ்ஸு வாங்க போயிட்டா, நான் வரமாட்டேன் தலைவலிக்குதுன்னு படுத்துட்டேன். ஃபோட்டோ ஃபோட்டோவாக எடுத்து அனுப்புகிறான் எனக்கு, நல்லா இல்லை நல்லா இல்லைன்றேன், ஏதாவது சொல்லி வீட்டுக்கு வந்துட மாட்டாளான்றேன். நான் சொல்கிறேன், ஏ இது நல்லா இல்லடி, இது பாரு கை சரியில்லை, அது கால் சரி,
அரிசி வாங்கல, பிரைன் வாஷ் பண்ணிட்டாங்க உட்காந்து.
இனிய வா வான்னா நான் வரமாட்டேன்றேன். எனக்கு கிட்னி எடுக்க கூப்பிடுற மாதிரியே இருந்தது. ஒன்றுமே இல்லைங்க. என் கல்யாணம் வந்துச்சு, என் நிச்சயதார்த்தம். இந்த கோட்டு சட்டை இந்த பசங்களுக்கெல்லாம் நான் சொல்லவே செய்வேன், யாரும் கோட்டு சட்டை வாங்காதீங்கன்ட்டு. கோட்டு சட்டை போடுவோமா, நிச்சயதார்த்தத்துக்கு பிளேசர் போடுவோமா? என்னோட தாய் மாமனோட அண்ணன் பையனோட பிளேசர் வாங்கிட்டு வந்துட்டேன் நான்.
கல்யாணத்துலயா?
ஆமாம், என் நிச்சயதார்த்தத்துக்கு ஃபோட்டோ ஷூட் சூப்பராக இருந்தது. இவ்வளோ ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தா 5000 ரூபான்ட்டு. ஓகேங்களா? அந்த ட்ரெஸ்ஸை இன்ன வரைக்கும் போடலை. ஓகேங்களா? நான் போட்ட கோட்டை அழகாக அயன் பண்ணி 30 ரூபா கூட இல்லை, ட்ரை வாஷ் பண்ணி அவன்கிட்ட கொடுத்துட்டேன். அவன் இன்னமும் அதை வச்சுட்டு சுற்றிட்டு இருக்கான். கல்யாணமே முடிஞ்சிருச்சுங்க. இப்போ நீங்கள் என் கல்யாண ஃபோட்டோ எடுத்து பார்த்தீங்கன்னா வாவ் நைஸ் பிளேசர் அப்படிம்பீங்க. இவ சொல்கிறா, நம்ம ஒரு தடவை தானேங்க கல்யாணம் பண்ணுறோம், அதுக்காக இப்போ அந்த 10,000 ரூபா பிளேசர் நான் வாங்கியிருந்தேன்னு வைங்களேன், இன்னே வரைக்கும் நான் போட்டிருக்க மாட்டேன். இப்போ என் மண்டைக்குள்ளே அது ஒரு 10,000 வெயிட் மண்டைக்குள்ளே இருந்துனே இருக்கும். ஆனால் அவளுக்கு கவலையே இல்லை. அந்த 2000 ரூபா ட்ரெஸ் 5000 ரூபா ட்ரெஸ் போனது இன்னை வரைக்கும் போட மாட்றா. ஏன் போட மாட்றா தெரியல.
அதே தான் இங்க பிரச்சனை. 5000ன்றது ஒரு மேரேஜோட என்கேஜ்மெண்டோட போட்டோஷூட் ட்ரெஸ்ன்றது ரொம்ப ரொம்ப நார்மல்.
கம்மியான விஷயம் தான் இப்ப இருக்கிற முதல்ல.
5000 ரூபான்றது எத்தனை பேர் சாப்பிட்ற சாப்பாடு தெரியுங்களா?
ஆனா இவங்க இத அவங்க 50,000க்கு அதை இமேஜின் பண்ணி 50,000க்கு நான் ட்ரெஸ் எடுத்தா எனக்கு என்ன பேர் கிடைக்குமோ அந்த பேரை வாங்கி கொடுத்துருவாங்க. ஐயோ இவ்வளோ பேர் இவ்வளோ காஸ்ட்லியா எடுத்துட்டா.
ஏங்க நான் எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. கல்யாணத்துக்கு புடவை எடுக்க போயிருக்கோம். அப்போதான் நான் அந்த போத்தீஸ்குள்ளே பட்டு செக்ஷனுக்குள்ளே போகிறேன். ஒரு இதில் போட்டிருக்கேன், நிறைய ஜீரோ போட்டிருக்கேன், பிரிண்டிங் மிஸ்டேக்குன்னு நான் உட்காந்துருக்கேன். பார்த்தேன், அதில் வந்துட்டு 1,40,000 ரூபாயும் ஒரு புடவை. நான் பார்க்குறேன், அதில் அப்படி என்னடா பண்ணியிருப்பீங்க? கூட உள்ள ஒரு பொண்ணு வச்சு கொடுத்தா கூட 1,40,000 ரூபா வராது, வெறும் புடவை. இவ என்னன்னா எனக்கு வந்துட்டு இப்போ நீங்கள் போத்தீஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், 2000லேருந்து 5000, 5000லேருந்து 7000 போட்டிருப்பான். ஏன் வேண்டிக்கிட்டே இருக்கேன், 2000க்கு போ 2000க்கு போகணும், போய் நிற்கிறா 20,000த்துல. நான் வந்துட்டு இப்படி தள்ளி தள்ளி கூப்பிட்டு வரேன் இந்த பக்கம். எங்கள் மாமா வேற தப்பா நினைக்கிறாரு, கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி நிற்கிறான் பாரு அப்படின்ட்டு. நான் சொல்றது புடவைக்கு வாங்கிட்டா மேடம், வாங்கிட்டு 25,000 ரூபாய் 29,000 ரூபா கல்யாணப்பட்டு. 29,000த்துக்கான அந்த அதுலேருந்தே நான் வெளியில வராமல் அப்படி பிடிச்சிட்டு ஓரமாக உட்காந்துருக்கேன். எங்கள் அப்பா ஓடின்னு சொல்றாரு, நிச்சயதார்த்த பட்டு எடுக்கிறாங்களாண்டா அப்படின்னு. அது எதுல போறீங்கன்னா அது கரெக்டாக ஒரு 5000 ரூபா கம்மியில் நின்றுட்டு இருக்கா. நான் போயிட்டு அவர்கிட்ட டேரெக்டாக சொல்லிட்டேன், இவ்வளோ பட்டு எடுத்தேன்னா நான் இதோட நிறுத்திக்கோ. சண்டை அங்கே போயிட்டேன். நான் துணி எடுக்கிற கடையை விட்டு இறங்கி போயிட்டேன். அப்புறம் மறுபடியும் சமாதானப்படுத்தி கூப்பிட்டு வந்தாங்க, சொல்லி கூப்பிட்டு வந்தேன். கம்மியாக தான் எடுப்பேன்னா அதுவும் ஆயிடுச்சுங்க, இப்போ அமௌண்ட் ஆயிடுச்சு. அப்போ தான் புரிஞ்சிச்சு, இவ்வளோ காசுலேயும் புடவை இருக்குன்றது ஒன்று, இதை எடுத்தா இவ கட்டுவாளன்றது ஒன்று.
அங்கேயே பாஸ் பண்ணுங்க. மேரேஜ் ஆகி கிட்டத்தட்ட 5-6 இயர்ஸ், போன மாசம் தான் 6th year. அந்த கல்யாணப்பட்டு முகூர்த்தப்பட்டு நிச்சயதார்த்தப்பட்டதுக்கு அப்புறம் ஒரே ஒரு சாரி தான் எனக்கு இது வரைக்கும் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு சாரி.
நீங்கள் அந்த முகூர்த்தப்பட்டு நிச்சயதார்த்தத்தை பட்டு ஒரு எக்ஸல்ல போட்டிங்கன்னா அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 சரிக்கு சமம்.
Wait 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 wait, இல்ல இல்ல இல்ல, ஓஹோ ஓகேயா, ஒரே ஒரு சாரி தான் எடுத்து கொடுத்துருக்காங்க.
நான் அப்படிதான் அதை யோசிக்கிறேன்.
அதாவது எப்படின்னா, எனக்கு அது எப்படி மாறிடுச்சுன்னா, எனக்கு பொதுவாகவே கேட்க வராது. ஒருத்தவங்க கேட்டு வாங்க, அப்பாட்டே பெருசா நான் கேட்க மாட்டேன். இப்போ என் தங்கச்சி, இப்போ நான் இப்போ கிட்டத்தட்ட இப்போ இது போட்டிருக்கலாம் என் தங்கச்சி எடுத்து கொடுத்தது. நான் எனக்குமே நான் பெருசா ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன். ஃபுல்லா ஃபுல்லா அவ எடுப்பா, எனக்கும் சேர்த்து எடுப்பா, இல்லை சேர்ந்து போறோமா அந்த மாதிரி தான் எடுத்துப்போம். எனக்கு நான் எடுத்துக்கணும்னு தோணாதுன்றது அவளுக்கு தெரியும், எடுத்து கொடுத்துருவா. சேம் இது நான் இவங்ககிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னா, ஒண்ணுமே கிடைக்காதுன்னு எனக்கு தெரியும். அதாவது அதை கன்சிடர் கூட இப்போ ஒரு வெட்டிங் டே வருது, அட்லீஸ்ட் ஒரு ஆனிவர்சரி, பர்த்டே வருது, சரி ட்ரெஸ் எடுக்க போனாலும் வாயில இருந்து இது வரைக்கும் வந்ததே கிடையாது.
ஏன்னா
தீபாவளி பொங்கல் எதுவுமே கிடையாது. தீபாவளி கார்த்தி தீபாவளி வருது தெரியுமா? ஆமா வருது. கிராக்கர்ஸ் வாங்கினா வாங்கிரு, பாத்துக்கலாம். அந்த அதாவது கிராக்கர்ஸும் பையன் வந்ததுனால கிராக்கர்ஸ் யோசிக்கிறாங்க, அவன் ஏதாவது கேட்பான் அதனால யோசிக்கிறாங்க. ட்ரெஸ் எதுக்கு ட்ரெஸ் நம்மகிட்ட இல்லாத ட்ரெஸ்ஸா?
சத்தியமா தீபாவளிக்கு வெடி தேவையே இல்லைன்னா எனக்கு ஃபீலு. 10 ரூபா வெடி பாக்கெட் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஈக்குச்சியில் குத்தி குத்தி வச்சுருந்தோன்னா அன்றைக்கி தீபாவளியே முடிஞ்சிடும். என்ன பண்ணிட்டோம் நம்ம தீபாவளிக்கு? இவங்க கூட தீபாவளிக்கு போனோன்னா எனக்கு இனிமேல் தீபாவளியே வரக்கூடாதுன்னு வேண்டுற மாதிரி இருக்கும். இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணால அந்த சாரி இந்த சாரி இந்த சாரி, இதுக்கப்புறம் என்கிட்ட சாரியே இல்லை மேடம், இது வரைக்கும் எத்தனை சாரி கட்டியிருக்கான்னு கேளுங்க. கட்டுனதே கிடையாது. அப்போ எதுக்கு சாரி?
சுடிதார் போடுவேன்ல, எத்தனை சுடிதார் எத்தனை சுடிதார் எடுத்து கொடுத்தீங்கன்னு சொல்லுங்க.
சுடிதார் போடுவேன், நீ சாரி தானே கேட்ட. சுடிதார் தெரில, ஞாபகம் இல்லை.
இல்ல எடுத்து கொடுத்தது இல்ல, வாங்கி கொடுத்ததே கிடையாது.
ட்ரெஸ்ஸே இவங்க வாங்கி கொடுக்க மாட்டாங்க உங்களுக்கு. எதனால?
ஒரே ஒரு தடவை நானும் இவங்களும் சேர்ந்து என் ஃப்ரெண்டோட மேரேஜுக்கு போகணும்னு சொல்லி கடைக்கு போயிருக்கோம். இதே மாதிரி தான் நான் இவங்க தங்கச்சி 3 பேருமே வந்திருந்தோம். அப்போ வெட்டிங், அதாவது என் ஃப்ரெண்ட்னா ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட், கிட்டத்தட்ட அண்ணன் மாதிரி. வெட்டிங்க்கு போயிருக்கோம். ஆக்சுவலி அவன் அந்த டைம்ல அவன் எனக்கு காசு அனுப்பி, நீ என் தங்கச்சிக்கு, நீ தங்கச்சி சார்பா நீ எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி அவன் எனக்கு கொடுத்துட்டான். அதை வச்சுதான் எடுக்க போயிருக்கோம். போய் எடுக்க போகும்போது ஆஃபீஸ் வேர் ஒரு டாப் பார்த்தே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனா சரி வேணாம் இப்போ இதை மட்டும் முடிச்சுட்டு போயிடலாம், நாங்கள் கிளம்பிட்டோம். இவங்க அதை நோட் பண்ணி எனக்குன்னு எடுத்த ஒரே ட்ரெஸ் திருப்பி போய் நான் என்ன ட்ரெஸ் சூஸ் பண்ணனோ அதை எடுத்து வந்து கொடுத்தாங்க. முதல் இது 6 இயர்ஸ்ல அந்த ஒரு டாப் தான் இது வரைக்கும் எனக்கு எடுத்து கொடுத்தது.
ஏன்னா அது என் பட்ஜெட்டுக்குள்ளே இருந்துச்சு.
6 இயர்ஸ்லயுமா?
6 இயர்ஸ்ல
எவ்வளவு அந்த டாப்பு?
600 680 அதோ சம்திங்.
பரவாயில்ல, 600லாம் செலவு பண்றாரு.
லவ்வுங்க.
எனக்கு அப்படிதான் தோணுச்சு, சரி பரவாயில்ல.
பரவாயில்ல, ஒரு லவ்க்கு 600 செலவு பண்ணிருக்கீங்க.
ஆமா லவ் வந்துருச்சு எனக்கு, திடீர்னு லவ் வந்துருச்சு. அவ 2 சுடிதார் எடுத்து வச்சா, ஒன்று 2500 ரூபா, இன்னொன்று 650 ரூபா. இது லவ் லவ் கரெக்டாக வந்துருச்சுல இப்போ.
650 ரூபாய் கம்மியா இருக்கு.
அப்படி.